வணக்கம். இன்னைக்கு நம்ம வலி அறிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறள் பார்க்க போகிறோம். அந்த திருக்குறள் என்ன கேட்டீங்கன்னா, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றக்கெடும். அதாவது இந்த திருக்குறளோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு கதையின் மூலமாக நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் ராமன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய வருமானம் மாதம் ஒரு முப்பதாயிரம் இருக்கும். அந்த முப்பதாயிரம் வருமானம் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சொந்த யூஸுக்காக ஒரு கார் ஒன்று வாங்குறாரு. அந்த காருக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா டியூ கட்டுற மாதிரி ஒரு கார் ஒன்று வாங்கிடுறாரு. அப்போ மாதம் டியூ கட்டுறாரு, கார் வாங்குறாரு, ஓடிட்டுருக்காரு. அப்போ திடீர்னு அவர் மனைவி சொல்கிறாங்க, ஏங்க நமக்கு ஒரு சொந்த வீடு நல்லாயிருக்கும், நம்ம வாடகை வீட்டுக்கு இங்கே அங்கே அலைஞ்சிட்டு இருக்கணும். ஸோ மனைவி சொல்கிறாங்கன்ற கேட்டுட்டு வந்துட்டாரு. டக்குன்னு ஒரு சொந்த வீடையும் ஒன்று கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வாடகைக்கு சாரி ஒரு சொந்த வீடு வாங்குறாரு, அதையும் டியூ போட்டு கட்டுறாரு. அப்போ டியூ கட்டும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு டியூ வந்து பார்த்திங்கன்னா மாதம் பத்தாயிரம் வந்துடுது. அப்போது ஏற்கனவே ஒரு டியூ போயிட்டுருக்கு பத்தாயிரம், இது ஒரு டியூ போயிட்டுருக்கு பத்தாயிரம், அப்போ இருபதாயிரம் ஆயிடுச்சு. ஆனால் அவருடைய வருமானமே முப்பதாயிரம் தான். அப்போ இருபதாயிரம் வரும்போது முதல் மாதம் கட்டிடுறாரு ஈஸியாக, இரண்டாவது மாதம் கட்டுறாரு. அப்போ மூன்றாவது மாதம் பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு செலவு வருது. அடுத்து ஒரு சொந்தக்காரங்க விசேஷம் வருது, அங்கே போகிறாங்க. இப்போது அது ரெண்டுக்கும் என்னது பணம் பத்த மாட்டேங்குது. அப்போ என்ன செய்றாரு, இது ரெண்டையும் சரி பண்ணுறதுக்காக மேலும் இன்னொருத்தர் இருந்து ஒருத்தர் பணத்தை வாங்கி அதை இந்த இது கட்டுறாரு. அப்போ மூணாவது மாதம் வாங்கினவருக்கு கொடுக்க முடியல, டியூ கட்ட முடியலன்னு கஷ்டப்படுது. அப்போ என்ன பண்ணுறாரு, நாலாவது இன்னொரு நபர்கிட்ட வாங்குறாரு. இப்படி ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தட்டையும் வாங்குறாரு, கொடுக்குறாரு, வாங்குறாரு, கொடுக்குறாரு. இவருக்கு என்ன நினைக்கிது, பரவாயில்ல நமக்கு தான் கார் இருக்குல்ல, நமக்கு தான் வீடு இருக்குல்ல அப்படின்னு அப்போ இருக்கு இருக்குன்ற மாதிரி அவர் மனசில் இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது அவர் திடீர்னு ஒரு நாள் கணக்கு பார்த்து பார்த்தா அவர் வாங்கின தொகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்ச ரூபாக்குள்ளே தான் இருக்கும், கார் லோனு வீட்டு லோனு எல்லாம் சேர்த்து. ஆனால் அந்த ஐந்தாறு வருடங்களுக்கு அப்புறம் இவர் இந்த பணத்தை அடைக்க முடியாமல் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் வாங்கி கொடுத்து அவங்ககிட்ட வட்டி இவங்ககிட்ட வட்டி இப்படி மாறி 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 வாங்கினதுனால ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் அப்படிங்கிறது எழுபது லட்சம் அப்படின்னு வந்து நிற்கிது. ஏற்கனவே கட்டின பணம் எல்லாம் போக வட்டி கிட்டி போட அவ்வளோ பணம் நிற்கிது அவருக்கு. அப்போ அவருக்கு தலையை பிச்சுக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் அவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்குமுக்கு அடித்து தன்னுடைய வாழ்க்கையில் வீடு இருக்குது அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக இருந்தார், கார் இருக்குது அப்படின்னு ஒரு பெருந்தன்மை இருந்தார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா லோனுக்காக வீடை வந்து பேங்க்காரன் அடைக்கிறதுக்கு வரான், ஒரு பக்கம் லோன் டியூ கொடுத்தவன் கார் எடுக்கிறதுக்கு வரான். இப்போ பாருங்கள், இவருக்கு காரும் இருந்துச்சு, வீடும் இருந்துச்சு, இது இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தன்னுடைய வரவை அறிந்து செலவு செய்யாமல் அளவை அறிந்து செலவு செய்யாதனால அவருடைய வாழ்க்கை வந்து கடைசியில் ஒரு கேள்விக்குறியாகிற நிலைமைக்கு வந்துச்சு. ஸோ இதனால் இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ராமன் மாதிரி நாமளும் ஒரு முட்டாள்தனமான ஒரு ஐடியா பண்ணாமல் நமக்கு என்ன வருமானம் இருக்கும், நம்மளால் எவ்வளோ கட்ட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நாம் வீடு கட்டுறதோ அல்லது கார் வாங்குறதோ அல்ல வேறு ஏதாவது விஷயங்கள் செய்கிறதோ அதை செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய அளவுக்கு மீறி பணம் வாங்கும்போதோ கொடுக்கும்போதோ நம்மளால் நம்ம நாணயம் கெட்டு போயிடும். ஒன்ஸ் நாணயம் கெட்டு போச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அதற்கு பின் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தையோட வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குரிய அமையறதுக்கான வாய்ப்பாயிரும். அதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திட்டமிட்டு வாழ்வீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.